எல்லாருக்கும் வணக்கமுங்க மக்களோடு நான் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமில் உங்களை எல்லாம் ரொம்ப வருத்தத்தோடு சந்திக்கிறேன் ஏன்னா நானும் இருபத்தஞ்சி நாளாக ஏகேபி சின்ராஜனுக்கு உதயசூரியன் கோர்ட்டு கேட்டு நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி முழு சுற்றி வந்துட்டேன் காத்தாலும் ஆறு மணிக்கு ஆரம்பித்தா பொழுது வந்து பத்து மணி வரைக்கும் சுற்றுறோம் அது பொழுதோடு கூட இல்லைங்க எனக்கு மனசு வருத்தம் எப்போ பட்டுச்சு அப்படின்னா காத்தாலும் ஆறு மணி ஆறரை மணிக்கு வண்டியை கட்டிட்டு ஓட்டு போ ஓட்டு கேட்க போகிறோம் போது பார்த்தா இந்த குழந்தைகள் பள்ளிக்கூடம் ஆட்டுற நேரம் இல்லை பொம்பளை அதை பள்ளிக்கூடம் ஆட்டுவோமா இல்லை குடிதண்ணி அப்போ தான் திறந்து விடுறேன் ஓடி போய் குடத்தை தூக்கிட்டு லைன் கட்டிக்கிட்டு அவ்வளவு சங்கடமாக இருக்குது ஏன் இந்த நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி இதுவரைக்குங்க அஞ்சு எம்எல்ஏ கொடுத்தீங்க ரெண்டு மந்திரிகளை கொடுத்தீங்க ஒரு சபாநாயகர் கொடுத்தீங்க ஒரு பாராளுமன்ற மந்திரி கொடுத்தீங்க எட்டு வருஷ காலமா இ ஆட்சியில் இருக்கிறாங்க இத்தனை பேரும் இருந்துமே ஒரு குடிதனி பஞ்சத்து கூட தேய்க்க முடியலினா இது ஆட்சி பண்ணாங்களா இ என்ன பண்ணாங்கோ ஒரு ஒம்பது மாசம் நிற மாசம் கற்பிணி அந்த அம்மா பாவ குடிதனிக்கு இடுப்புல ஒரு குடத்தை தலையில ஒரு குடத்தை வச்சுக்கிட்டு போறா இதே நம்ம பெத்ததாயோ இல்லை நம்ம பொண்டாட்டியோ இப்படி குடத்தை தூக்கிட்டு வந்தா நம்ம மனசு பதவதைக்காது அப்போ நாமோ அந்த காய்ச்சி கண்ணில் பார்க்கும்போது கண்ணு அப்படி கலங்குது ஏன் எல்லாம் ஓட்டு கேட்க வரும்போது சொல்றாங்க தாலிக்கு தங்க தாரு தாலிக்கு வெங்காயம் தார ஓரச்சி தீர் ஒரு தார குடிநீர் பைப்பு தாரே அப்போ இதெல்லாம் வெறும் வாக்குறுதி மட்டும்தானா பண்றதுக்காக இல்லையா அதெல்லாம் அப்போ ஓட்ட வாங்க வரைக்கும் வாக்குறது செல்வழியாவது ஓட்டு வாங்கி ஜெயிச்சாச்சு நம்ம தலையில தான் ரெடியா இருக்கிறாங்க ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நம்ம விரல வைக்கிற மையே வெறும் மையோடு இருக்கப்படாது நம்ம தலையெழுத்து மாத்திரதா இருக்கோம் இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா அதை காட்டிலும் வேற என்னங்க வேணும் ஒரு மனுஷன் கஞ்சி சோறு இல்லாத கூட பொழுது வரைக்கும் இருந்ததில்ல தண்ணி இல்லாத இருக்க முடியுமா ஒரு குழந்தைக்கு தண்ணி வாக்கு வேணும் பாத்ரூம் போக வேணும் ஊடு வாசத் தொடக்கி வேணும் துணிமணி முளி வேணும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு இரநூறு லிட்டர் தண்ணி நாள் வேண்டாமங்களா ஏதை பற்றி கண்டுக்க மாட்டேங்கிறாங்கோ எங்கள் அப்பாரு ஒம்பது முளத்தில் தண்ணி குடிச்சார் எங்கள் அப்பா தொண்ணூறு முளத்தில் தண்ணி குடித்தார் நானும் இப்போ தொள்ளாயிரம் முளத்தில் தண்ணி குடிக்கிறேன் நாளைக்கு என்ற பேரனோ என்ற கொள்ளு பேரணும் எத்தனாயிரம் முளத்தில் தண்ணி குடிப்பாங்கோ அப்ப இந்த ஆளுகின்ற அரசாங்கம் மேலையும் சேரி கீழையும் சேரி தண்ணி பத்தி ஒரு ஒரு சின்னதா ஒரு விஷயம் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க போனாச்சியில என்னன்னா கங்கையும் காவேரியும் இணைச்சு குடுக்கறமன்னாங்க இணைச்சாங்களா இது வரைக்கும் கங்கையும் சுத்தப்படுத்துறமன்னாங்க பண்ணாங்களா இது வரைக்கும் சரி வடநாட்டு வேலை நம்மளுக்கு இங்க காவேரியில மூணு மாதத்துக்கு முன்னால கொல்லம் அளவு அவங்க மூணு டைமையும் திறந்துட்டேன் கிடு கிடுக்குன்னு மேட்டூர் நம்பிச்சு அவ்வளவு சந்தோஷமானவங்களுக்கு அப்பா தண்ணி பஞ்சம் தீந்து போவு வரணும் மனசு வச்சு மழை பேஞ்சு போட்டேன் இன்னியாவது நம்ம பஞ்சம் பொழைக்குமா பால் பானு போங்குமா தண்ணி குடி தண்ணி பிரச்சனை இல்லாத இருக்குமான்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க இப்போ மூணு மாதம் இல்லைங்க எண்ணி வச்சு தொண்ணூறு நாள் இப்போ குடிக்கிறக்கு தண்ணி இல்லை பாதி போர் நின்று போச்சு கிணத்துல போய் எட்டி பார்த்தா அது கிடக்குது அகல ஆதாரத்தில் தண்ணி கவர் போட்டு சேர்ந்து முடியுமா அன்றைக்கி அப்போ இந்த தண்ணி பிரச்சனை மட்டும் இதே இந்த அரசாங்கத்துக்காரங்க சரியா எடுத்து பண்ண மாட்டேங்கிறாங்க இன்னைக்குன்னு எது போட்டது இல்லையோ கிட்டத்தட்ட முப்பதாண்டு காலமாகவே இந்த நாமக்கல்லில் நிறைய குளங்குட்டை இருக்குது எங்கே பார்த்தாலும் வேலிமூலி முளைச்சு கிடக்குது அதை வெட்டி சுத்தம் பண்ற கூட நேரம் இல்லை எவனையும் ஊர் சனங்களைவே வெட்டி உங்க குளத்தை சுத்தம் பண்ணிக்கடான்னு ஒரு அனுமதி கொடுத்துருந்தா அவனே கூட வெட்டி சுத்தம் பண்ணிருப்பேன் அதையும் எடுத்து மண் வலிக்கிறாங்கோ எவனோ வலிச்சிட்டு போறாங்கன்னு கேஸை போட்டு குப்பமாடு பண்ணி எல்லா ரெண்டு லஞ்சத்தை வாங்கறதுக்குனே தான் ஆட்சியாளருக்கு தெரியுறாங்களே தவிர அடிப்படையில் சணங்கு பொழைக்கிட்டு நினைக்கவே இல்லைங்க அவ்வளவு சங்கடமா இருக்குதுங்க இந்த காவேரி ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க காவேரி ஆத்தங்கரையில் அவிதா குடிதண்ணீருக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறாங்க அது இப்பத்த இன்னும் சித்திர வையாசிக்கு மழை இல்லாத போச்சு அப்படின்னா அவிலும் ஜட்டி எடுத்த வேணும் ஒரு அம்மா சொல்லுது ஏகப்பட்ட குழம்பு இருக்குது கண்ணு ஆனால் தண்ணி தான் இல்லை வேறு வேலிமூலி முளைச்சி கிடக்குது அது சுத்தம் பண்ணுற காலில்லை நூறு நாள் வேலை செய்கிற பொம்பளைல உட்டா கொண்டு சுத்தம் பண்ணி போடுவோம் எங்களை ரோட்லயே அலைய விடுறாங்க சாமி அந்த குளத்துல சுத்தம் பண்ணுற தூர்வாரம் கணக்குத்தான் எழுதுறாங்களா தவிர சண்டாலம் கூட ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு மாமிட்டி மண்ட கூட வெட்டி போடலையாயா இன்னைக்கு வந்த தண்ணி சேமிச்சு வைக்க முடியல நார்மலாவே நாமக்கல் மாவட்டத்தில் மழை கம்மி இந்த கட்டாப்பு சரி அந்த திருமணி முத்தாறு திட்டத்தை பத்தி அஞ்சு எம்எல்ஏ கூட்ட சண்டை பண்றதுல பேசினாங்களா இல்லை ரெண்டு மந்திரி பேசுனாங்களா ஏ சபாநாயகர் போன கிட்ட தனவாளன்னே இங்கே தான் ஜெயிச்சார் இந்த தொகுதியில் நாமக்கல் தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதி ஜெயித்து வந்தார் ஏ அவருக்கு தெரியாதா குடிநீர் பஞ்சத்து போ போக்கணும்னு அப்போது அவங்க கட்சி நல்லா இருக்கணும் அவங்க பதவி நல்லா இருக்கணும் அவங்கள சார்ந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கலையே கட்சி பதவி தானே மெயினாக நினச்சிருக்கிறாங்க சனக்கு ஓட்டு போடலின்னா நம்மளுக்கு எம்எல்ஏங்கிற பதவி எங்கிறது வந்தது பொற்கலி எம்எல்ஏவாக போறதுமா இல்லை பொறக்கிலயும் மந்திரியாக போறதுமா அடிப்படையில் ஒன்று நாம் ஒன்று ஐநூறு பணம் கேட்கல ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுங்கன்னு கேட்கல குடிக்க தண்ணி தானு கேட்குறோம் ஓட்டு கேட்க போகிற வக்கமாக பொம்பளை கொடை தூக்கிட்டு வந்துட்டு ஆ குடி தண்ணி கொடுக்குற பக்கம் இல்லையே ஓட்டு கேட்டு வண்டியான்னு கேட்குறாங்க நான் சொன்னேன் அக்கா நாங்கள் உங்களுக்கு வாக்குப்படிலே எட்டு வருஷமாக வேற விதம் வாக்குப்பட்டுருக்குறான் அவளை கேளுங்கோ பாக்பட்டு வந்த மாதிரி மொழி கஞ்சி தண்ணி ஊத்துலின்னு சண்டைக்கு போன ஒரு நாய் பத்து சுட்காரி ஊத்துலின்னு கேட்டது நாய் அது அப்போது இன்றைக்கி சூரியன் ஆட்சியில் இருந்திருந்தால் இந்த திருமணி த முத்தார் திட்டம் நின்று இருக்குமா கண்டிப்பாக கருணாநிதியோடைய ஆசையினாலேயுமே நம்ம ஸ்டாலின் பேர் முயற்சினாலேயுமே இன்னைக்கு இந்த திருமணி முத்தார் திட்டம் நிறைவேற்றி இருப்பாங்க நாம் என்ன கேட்குறோம் காவேரியத்தில் பங்காக கேட்குறோம் அனாமத்தா வெட்டியா திறந்துடுற தண்ணி கடல்ல ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்ச பட்சம் நூறுல இருந்து நூத்தம்பது ஜிஎம்சி தண்ணி போய் கடல்ல கலந்து வெட்டியா போகுது அப்படி எவ்வளோ வெறு உப்பு தண்ணியா போற தண்ணிய இந்த ஓடுது காவேரி எத்தனை தூரமாக்கா மீறி போனா ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு வாய்க்கால வெட்டி அது ஒரு காவாயை வெட்டி இந்த ஆத்துல இணைச்சுட்டா இப்ப திருமணி முத்தாறுல என்ன தண்ணி வருது பூரா சேலை டிச்சு தண்ணி தான் வருது அந்த தண்ணி மோந்து குடிக்க முடியுமா ஆத்தவரம் கொடிக்கலாம் அரும்பரும்பா வெத்தலையா போட்டாச்சா வைக்கிறது இல்லை பொண்ணுருக்கும் பார்க்கிறது இல்லை இன்னைக்கு ஆத்தோரம் வெத்தல் நட்ட வெத்தலை ஆள் பூராமே இன்னைக்கு வறண்டு பாலைவனமா மாறிப்போச்சே எதாந்தான் ஆத்தோரத்தில் இருக்கிற இது நாலு என்ன மரத்து உசுரோட பார்க்கலாம் பூரா செம்பிளி ஆடு மேய்ச்சிகிட்டு அந்த செம்பிளியாட்டுக்கு தண்ணி இல்லாமல் பட்டி போட்ட ஆடு அட குட்டி போட்ட ஆடு நஞ்சு கொடி கழுவ கூட தண்ணி இல்லாமல் பா ஒரு வயசான தாத்தா ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கு ஒரு தூக்க முடியாத கூட ஒரு இத்தச்சோட்டு மணக்களை தூக்கிட்டு வரார் ஏன் சாமி நம்மட பலனுக்கு எதைத்தான் தூக்க முடியும் ஒரு நாளைக்கு பத்து நடக்கணும் சாமி அப்படிங்கிறார் ஒரு ஒரு குடி தண்ணியை கூட சரியா கொடுக்காது இந்த அரசாங்கம் நம்மளுக்கு தேவைங்களா யோசிச்சு பாருங்க அப்ப இந்த அரசாங்கம் போகணும்னா நாமளே ஓட்டு போடணும் எப்போ போடணும் ஏப்ரல் மாசம் பதினெட்டாம் தேதி காத்தால் எழுந்திரிச்சு ஊட்ட வலிச்சுட்டு தண்ணி வாத்துட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு கப்போரத்தை பார்த்து வச்சு சாமி கும்பிட்டு போட்டு நேரமாக ஓட்டு போட போகும் அந்த அன்னைக்கு தேவை ஆடு கன்று போடுற அப்படி இருக்குது எளவு வந்து சேர்ந்துட்டுது சகலப்பாடி ஒளிக்கு பொண்ணு பார்க்க வராங்கோ பையனை காலேஜ் சேர்த்து போகிறேன் ஸ்காலர்ஷிப் வாங்க போகிறேன் துன்மினி எடுக்க போகிறேன் அப்படின்னு எந்த காரணம் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் நேரமோ காலமோ ஓட்டு போடப்போம் ஏன் தெரியுமா ஏன் பறக்கிற சிட்டுக்குருவி குருவி எங்கிட்ட இருக்குது சூரியத்தி இன்னைக்கு அது இந்த ஆட்டமெல்லாம் ஆடுறாங்கன்னு என்ன காரணம் நாம் ஓட்டை ஓட்டு வச்சுக்கிட்டு தானே ஆடுறாங்க அந்த ஓட்டை கணக்காக பிடிங்கிட்டு பாருங்கோ பீஸ் போன வலுப்பு என்றைக்கு எரியி என்றைக்கும் எரியாது அப்போ இந்த ஓட்டு மறக்காமல் போடணும் ஏன்னா ஓட்டு போடுறது நம்ம கடமை காற்றால் எழுந்திரிச்சு தண்ணி பார்த்துட்டு நான் சொன்னாப்பிழை வீடு வாசல் கூட்டி சுத்தம் பண்ணி போட்டு கற்புற பற்ற வச்சுட்டு போய் ஓட்டு போடுக்கும் எதுக்கு போடணே உதயசூரியன் ஜின்னத்தை பார்த்து நறுக்குன்னு குத்தி போட்டு திரும்பி பார்க்காது வந்துருக்கும் நம்மளை பிடிச்ச கரகை இதோட தொலைஞ்சு நாசமா போட்டு இன்னைக்கு குடி தண்ணி கூட இல்லாத ஒரு சனங்கு எப்படி உழைக்கிறது காத்தால பையனு பள்ளிக்கூடம் தாட்டுவாளா புருஷனுக்கு சோறாக்கி கொடுப்பாளா உடுவாசு கூட்டுவாளா தும்மினி துவைப்பாளா இல்லை தண்ணி குட தூக்கிட்டு போய் நிற்பாளா அங்கே போனா நாலு போட்டு வச்சிருக்கிறாங்க நானும் ஒரு பொம்பளை நாலு வைப்பு எம்மா வச்சு பாருங்க நாற்பது ஆம்பளை கஷ்டப்பட்டு போட்ட வைப்பு நாற்பது பொம்பளை ஒன்று சேர்ந்து சண்டை போட்டு வழக்கு போட்டு பைப்பு பிடிங்க இருந்துச்சிடுறாங்க போர் வை போட்டு கொடுக்குறோமுங்கிறாங்க அதில் பதினஞ்சு நாளைக்கு தண்ணி வருது அப்புறம் தண்ணி வச்சு போகுது ஆயிரத்தி ஐநூறு அடி போர் போட்டு புகையா புகைத்தள்ளி அப்போது இன்னைக்கு தண்ணி இன்னைக்கு நம் இன்னைக்கு நம்ம தலைமுறையே இந்த குடி தண்ணிக்கு இத்தனை சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தா இனி வருங்காலத்தில் குடி தண்ணிக்கு என்ன பண்ணு இன்னைக்கு வெக்கம் வெக்கத்துட்டு சொல்கிறேன் நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்திலே சோனையில் தண்ணி வரும் குட்டையில் தண்ணி இடைக்கு போய் நேற்று மடிப்போம் கிணத்துல வேங்கணத்தில் தண்ணி இடைக்கி மீன் பிடிப்போம் இன்றைக்கி அந்த கிணத்தையும் காணும் அந்த குட்டையும் காணும் சோனையே காணும் சுரக்கிற சோனை என்றைக்கும் சுரக்கும்பாங்க வலி சோனை இன்னைக்கு அதுலேயே தண்ணி வற்றி போச்சுன்னா அவ்வளவு வரைச்சி ஏன் மரத்தை புறா வெட்டிட்டோ மழை இல்லை பேயக்கூடிய கொஞ்சம் மலையும் நம்மளால தண்ணி சேமித்து வைக்க முடியலைங்க அந்த கோடை வேஞ்சது வேிஞ்சிது எலெக்ஷனுக்கு முன்னால் எங்கள் ஊர் பக்கமில்ல பொம்பளைக்கும் அண்டாவையும் குண்டாவையும் குண்டா அந்த வச்சு அந்த மழை தண்ணி பிடிச்சி வச்சு பழங்குறாங்க குட்டை தண்ணி கோழி பண்ணிக்கு பக்கத்தில் அந்த சொனையில் அந்த டிச் தண்ணி அந்த முத்தாரில் வரது டிச் தண்ணி அதை வந்து குணம் குணமாக கொண்டு போய் கோழி கொடுத்துறாங்க அப்போது நாம காசு கொடுத்து இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடிக்கிறோம் இந்த ஆடு மாடு கோழி கொஞ்சம் தண்ணி மாயா நார்மலாக புருசு போட்டாட்டி இரநூறு படி தண்ணி வேணும் ஒரு மாடன்னு குறைஞ்சது ஒரு நாளைக்கு படி தண்ணி குடிக்கும் அந்த பொம்பளை அந்த நாலு படி வாழு கறக்கறக்கு எத்தனை நடனம் தண்ணி கொண்டு தூத்துறது ஒரு ஆடு மாட்டுக்கு எங்களுக்கு கொடுக்காட்டி போச்சாது சாமிகளை அப்பா மவராசா அந்த ஆடு மாடுக்கு அந்த வாய் இல்லாத சீவம் குடிக்கிறதுக்குனாலும் தண்ணி கொடுத்துலைக்கடா உங்களுக்கு என்ன காசு கிடக்குது அப்பா பொத்தல் மேலே பொத்தல் போட்டு பூமியிலேருந்து உறிஞ்சி எடுக்கிறீங்க நாங்கள் ஏழை வாழவி என்ன பண்ணுவோம் இந்த அக்கா அத்தனை அறுமடா கண்ணீர் வெடிக்கிறான் இன்னைக்கு ஒரு அக்கா மட்டும் இல்லை தொகுதி முழுக்கவே இந்த பிரச்சனை இது ஒரு அக்கா சீவக்கட்டை தூக்கிட்டு வரா எனக்கு குடிக்கிறக்கு தண்ணி கொடுக்கல ஓட்டு கேட்கற கிணத்துக்கூட ஊருக்குள்ள வரீங்கன்னு அப்போ எங்களை கேட்கற மாதிரி இவியில் எத்தனை தடவை நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்டிருப்பாங்க ஏன் அவளுக்கு தான் வெக்கமான ஒண்ணும் இல்லையே தோல் மேலே தோன்று ரீடு தொடைச்சு போட்டால் ஒன்றுமில்ல எதை சொன்னாலும் சிரிச்சிட்டு வராங்கோ ஓட்டு கேட்கற போனால் கேண்டிடேட்டை ஊருக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க ஏ அமைச்சர் போனால் கூட குடி தண்ணி கொடுக்கலையும் உங்களுக்கு இங்கே என்ன வேலைங்கிறாங்க ஏ நாம் நல்லபடியாக செஞ்சுருந்தா நம்மளை வான்னு கேட்பாங்க வடை சம்பு தண்ணி கொடுப்பாங்க நாம தான் ஒன்றுமே செய்யலையே செய்யாத போய் ஓட்டு கேட்டால் எப்படி எப்படி போடுவாங்கோ என்ன நம்பிக்கையில் வீலெல்லாம் போய் ஓட்டு கேட்குறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது பத்து பைசா வேலை செய்யலையே ஒரு குடிதனி பிரச்சனை தெரியலே அப்போது அது இது என்ன நினைக்கிறாங்கோ சனங்களுக்கு ஓட்டை வாங்கிட்டா நாம் குதிரை ஏறிக்கலாம் அதுக்கு மட்டும் நாம் இந்த கட்டாப்பு தாய் குளங்களே நான் தான் பேசுகிறேன் எனக்காக இல்லை இன்னைக்கு குடி தண்ணி காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற நிலமைக்கு வந்துருக்குறோம் அன்றைக்கி எல்லாம் பசேரி போனோமே என்னைக்கு பாட்டில் தண்ணி குடித்தோம் பவாணி போனால் தண்ணி பவானி தண்ணி கோயம்புத்தூர் போனால் சிறுவாணி தண்ணி திருச்சி போனால் காவேரி தண்ணி உங்கள் மோகனூர் போனால் காவேரி தண்ணி எல்லாம் பைப்பில் வர அள்ளி குடிச்சுக்கிட்டு வருவோம் ஆனால் இன்றைக்கி எல்லாம் பீனா வாட்ரு வாங்கி வாங்கி பாட்டில் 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 ஒரு பாட்டில் இருபத்தஞ்சி ரூபா அது கூலிங்காக இருந்தால் முப்பது ரூபா ஒரு ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆறுபடி தண்ணி குடிக்கணுமோ டாக்குட்டு சொல்கிறாங்க அப்போது ஒரு நாளைக்கு தண்ணிக்கு மட்டுமே ஒரு மனுஷன் நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா செலவு பண்ண குடும்பத்தில் நாலு பேர் இருந்தால் ஐநூறுரூவா தண்ணிக்கே போகுது இருக்க முடியிருக்கிறவ அள்ளி முடிவு கொண்ட போடுவா முடத்தலக்காரி என்ன பண்ணுவா அப்போது எத்தனையோ ஏழவாள சனங்கோ குடி தண்ணிக்குத்தான் இத்தனை போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க குடத்தை கொண்டாந்து நடு ரோட்டில் வச்சுட்டு சாய்க்களை கொண்டாந்து நிறுத்திட்டு ஒரு மைல் ஒன்றரை மைல் தண்ணிக்கு நடையா நடந்துகிட்டு கிடக்குறாங்க சாமி அப்போ இந்த நிலமை மாறணுமுன்னால் நீங்கள் வாக்களிக்கணும் சூரியனுக்கு மறக்காம ஓட்டு போடணும் நாளைக்கு அஞ்சு குடம் தண்ணி தான் வருது தண்ணி மாட்டேங்குது குழந்தை குட்டிங்களா வச்சுக்கிட்டு சமையலுக்கு வீட்டுக்கு குளிக்கிறதுக்கு எதுக்குமே தண்ணி மாட்டேங்குது ஒரு குடம் தண்ணிக்காக ஒரு கிலோமீட்டர் தூரம் போறதா இருக்குது எங்களுக்குள்ள குளம் கொட்டையெல்லாம் நிறைய இருக்குது ஆனால் தண்ணி இல்லை மறுபடியும் தூர் வராதனால தண்ணி சேமிக்கிறதுக்கு வழி இல்லை எங்களை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல எங்களோட வயசானவங்களாம் இருக்காங்கன்னா ரொம்ப கஷ்டப்படாங்க தண்ணி எடுக்கிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி மழை பேஞ்சு காவேரி இடத்துல வெள்ளம் போச்சு ஆனால் எங்கள் ஊரில் தண்ணி இல்லை குடிக்கிறது கூட எங்கள் ஊர் பக்கத்தில் திருமணி முத்தார் ஆறு இருக்குதுங்க காவேரி இருந்து திருமணி முத்தாருக்கு தண்ணி திறந்து விட்டுருந்தாங்கன்னா எங்கள் ஊரும் செழிப்பாக இருக்கும் நிலை மாற திருமணி முத்தார திட்டத்தை நிறைவேற்றிடுவோம் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை வளமாக்குவோம் வாக்களிப்பீர் உதயசூரியன்